இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். தர்மத்தை போதிக்கும் கோபக்கார ஆசான் தனுசு ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எப்படி பலன் தரும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுனா பாம்போட தலை, கேதுனா பாம்புடைய வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகுனா அழிவு, கேதுனா பிரிவு. ராகுவும் கேதுவும் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கும்போது மட்டும் ஒரு மாதிரியான யோகத்தையும் நல்லதையும் செய்வாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த காரகத்துவ அமைப்புகளும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது அந்த சுப கிரகத்தோட பலன்களையும் தருவாங்க. அந்த வீட்டுடைய பலன்களையும் மிக பிரம்மாண்டமாகவும் நல்ல முறையிலும் தருவாங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர்பாதையில சுத்துவாங்க. எப்ப வக்ரமாகறாங்களோ அப்ப மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துற மாதிரி நமக்கு தெரியும். இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு எல்லா ராசிகளுக்குமே பிரம்மாண்டமான நல்ல பலன்களை தான் தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி தான் குரு பயிற்சி நடக்குது. குரு இப்போ ரிஷப ராசியில் இருக்கிறார். மே பதினஞ்சாம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். இங்க மீனத்துல இருக்கக்கூடிய ராகு மே பதினெட்டாம் தேதி கும்பராசிக்கு வர்றார். அங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா கும்பத்துக்கு வரக்கூடிய ராகுவை பார்ப்பார். ஆக்சுவலா குரு ஒரு வருஷம் மிதுனத்துல இருக்க போறார், ராகு ஒன்றரை வருஷம் கும்பத்துல இருக்க போறார். அதனால ஒரு வருஷத்துக்கு குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கிறதுனால ராகு எந்த வகையிலையுமே கெடுபலன்களை கெடுபலன்களை தராம எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தர போறார். இங்க ராகு அப்படியே குரு மாதிரியே செயல்பட போறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால கேதுவும் பெருசா கெடுபலன்கள் எதையும் கொடுக்க மாட்டார். ஆனா கேது எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டு மூலமா நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும், பிரிவு ஏற்படும், மாற்றத்தை கொடுக்கும். உங்க ராசிக்கு ராகு நாலாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வர்றார். சுகஸ்தானத்துல இருந்து தைரியஸ்தானத்துக்கு வர்றார். மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வர்றார். இங்க ராகுவை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துல இருக்கிறது பாவர்கள் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்லது அப்படிங்கிற ஜோதிட விதிப்படி ராகு இங்க மூணாம் இடத்துல இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம ஜோதிடத்தின் மாபெரும் சுபர் குருவோட ஒன்பதாம் பார்வையில் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு மூணாம் இடத்தோட நல்ல பலன்களை பிரம்மாண்டமான முறையில தரப்போறாரு நல்ல ராகு. மூணாம் இடம் தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். இப்ப நீங்க தைரியமா எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றியை தரும், பணத்தை தரும். வேலை தொழில்ல உங்களுக்கு வரக்கூடிய எதிரிகளை நீங்க தைரியத்தாலையும் முயற்சியாலையும் தவிடுபடியாக்குவீங்க. உங்க முயற்சியால உங்க பொருளாதாரத்தை உயர்த்திக்குவீங்க. உங்க தைரியத்தாலையும் முயற்சியாலையும் புதுசா தொழில் தொடங்குவீங்க. உங்க தைரியத்தாலையும் முயற்சியாலையும் நீங்க காதலிச்ச பொண்ண, உங்களுக்கு பிடிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணுவீங்க. உங்க மனைவிக்காக, கணவருக்காக, உங்க நண்பர்களுக்காக தைரியமா முயற்சிகள் எடுத்து அவங்க முன்னேற்றத்துக்கு நீங்க காரணமா இருப்பீங்க. பணத்துக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் தரும். குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் தரும். கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்ற, கர்மஸ்தானத்துல இருந்து பாகியஸ்தானத்துக்கு வர்ற, கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வர்ற. இங்க கேது பாவர்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்லது. அதனால பெரிய கெடுபலன்களை தரமாட்டாரு கேது. கேது கர்மஸ்தானத்திலிருந்து வெளியே வந்த காரணத்தினால இதுவரைக்கும் தொழில்ல உங்களுக்கு இருந்த டிரான்ஸ்பர் மாற்றங்கள் இனி இருக்காது. தொழிலுக்காக ஊர் ஊரா சுத்தி வந்தது இனி இருக்காது. ஒன்பதுல கேது இருக்கக்கூடாதுதான். ஆனா இங்க கேது பாவர்களோட தொடர்பு இல்லாம இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பெரிய கெடுபலன்களை தரமாட்டாரு கேது. உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்காம இருந்தா, அதாவது திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்தை அனுபவிக்கிற பாக்கியம், இந்த பாக்கியங்கள்லாம் கிடைக்காம இருந்தா அதை அடையிறதுக்கு ஞானத்தை கொடுப்பாரு கேது. தந்தை மூலமா உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பாரு கேது.
அப்படி இல்லைன்னா நீங்க உங்க அப்பா மேல ரொம்ப பாசமா இருந்தீங்கன்னா அவரோட தொழில் வேலை காரணமா அவர் உங்களை விட்டு வெளியூர் வெளி மாநிலம் அப்படின்னு உங்களை விட்டு பிரிச்சு வைப்பாரு கேது. உங்களுக்கு கிடைக்காம இருக்கக்கூடிய பாகியங்களை அடைகிறதுக்கு தான தர்மம் தான் சிறந்தது அப்படிங்கிற ஞானத்தை கொடுப்பாரு கேது. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமான அமைப்புல தான் இருக்கு. ஏன்னா ராகு மூணாம் இடத்துல இருக்கிறாரு, தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. பொதுவா ஜோதிட விதி என்ன சொல்லுது? பாவர்கள் மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுது. அதன்படி இங்க ராகு மூணாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பிரம்மாண்டமான தைரியத்தையும் பிரம்மாண்டமான முயற்சிகளையும் தரப்போறாரு. கேதுவை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடியது ஒரு குறை தான். ஆனா சனி பயிற்சி குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் சனி உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார், குரு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனினால உங்களுக்கு வேலையிலையும் தொழிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நீங்க தைரியமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க, உங்க முயற்சிகளை கைவிட மாட்டீங்கன்னு சொல்லுது. இந்த நேரத்துல உங்களுக்கு உறுதுணையா இருக்க போறது ஏழாம் இடம், மனைவி, நண்பர்கள். இன்னொன்னு உங்களுடைய தைரியம், முயற்சிகள். நன்றி நண்பர்களே.